அனைவருக்கும் வணக்கம். பொதுமக்கள் இ-சலானை karuvoolam வழியாக செலுத்துவது எப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பல்வேறு காரணங்களுக்காக பொதுமக்கள் அரசுக்கு செலுத்த வேண்டிய தொகையினை தற்போது karuvoolam போர்ட்டலில் echallan வழியாக செலுத்திக் கொள்ளலாம். அது எப்படி செலுத்துவது அப்படின்ற பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இங்கே ஒரு மாணவிக்கு தமிழில் பெயர் மாற்றம் செய்கிறோம். ஸோ பெயர் மாற்றம் செய்வதற்கு ஃபர்ஸ்ட் இந்த அப்ளிகேஷன்ஸை ஃபர்ஸ்ட் நீங்கள் டவுன்லோட் பண்ணி அதை ஃபில் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபில் பண்ணதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னு சொன்னால் இதற்கான தொகையினை வந்து பார்த்தீங்கன்னா கருவூலத்தில் echallan வழியாக செலுத்த சொல்லியிருப்பாங்க. ஸோ அவங்களே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கட்டணம் செலுத்தும் முறை அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அது எப்படி karuvoolam வழியாக அரசிதழில் பெயர் மாற்றம் செய்வதற்காக பேமெண்ட் பண்ணுறது அப்படின்ற பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு உங்கள் மொபைல் அல்லது லேப்டாப்பில் இருக்கக்கூடிய ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிக்கிட்டு ப்ரௌசரோட சர்ச் வரலாம். karuvoolam அப்படின்னு என்டர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் லிங்க் களஞ்சியம் ஹோம் TNTN வரும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் இப்படி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ அந்த இடத்துல இப்போ ரீசெண்டாக ஒரு பாப்அப் மெசேஜ் வந்து வந்துருக்கும். ஸோ நெக்ஸ்ட் இந்த இன்ட்டை கிளிக் பண்ணி க்ளோஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் அங்கே ஃபர்ஸ்ட்டாகவே பார்த்தீங்கன்னா பப்ளிக் சலான் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா செலுத்துபவர் வகை, அது பப்ளிக் டிஃபால்ட்டாகவே செலக்ட் ஆயிருக்கும். செலுத்துபவரின் குறியீட்டு எண் அதுவும் பார்த்தீங்கன்னா டிஃபால்ட்டாகவே வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரி ஆயிருக்கும். ஸோ இது அப்படியே இருக்கட்டும். நெக்ஸ்ட் செலுத்துபவர் பெயர், உங்களுடைய பெயரை என்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பேன் நம்பர் இருந்துச்சுன்னா என்டர் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா கம்பல்சரி கிடையாது. ஸோ அந்த ரெட் கலர்ல ஸ்டார் போட்டிருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா கம்பல்சரி. அங்கே ஸ்டார் போடாததெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்கள் விருப்பம் இருந்துச்சுன்னா நீங்கள் பதிவு பண்ணிக்கலாம், இல்லைன்னா தேவை கிடையாது. நெக்ஸ்ட் தொடர்பு எண் வந்து கம்பல்சரி நம்ம என்டர் பண்ணணும். ஸோ OTP வந்து என்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இங்கே உங்களுடைய கிராமம் அல்லது நகரத்தினுடைய பெயரை இங்கே என்டர் பண்ணிக்கோங்க. ஸ்டேட் வந்து டிஃபால்ட்டாகவே செலக்ட் ஆயிரும். நெக்ஸ்ட் உங்களுடைய பின்கோடு பின் நம்பரை என்டர் பண்ணிக்கோங்க. அஞ்சல் குறியீட்டு எண்ணை என்டர் பண்ணிக்கோங்க. மெயில் ஐடி இருந்துச்சுன்னா என்டர் பண்ணிக்கோங்க, இல்லை அப்படின்னு சொன்னால் கம்பல்சரி கிடையாது. ஸோ மெயில் ஐடி நீங்கள் என்டர் பண்ணீங்கன்னா உங்களுக்கான சலான் வந்து பார்த்தீங்கன்னா PDF வந்து அங்கே மெயில் ஐடிக்கு வந்து சென்ட் பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாம் என்டர் பண்ணிட்டு நெக்ஸ்ட் கீழே ஸ்க்ரோல் பண்ணி வந்துருங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா காலகட்டம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ இது வந்து நீங்கள் வந்து என்டர் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது, ஏன்னா அது வந்து ரெட் கலர்ல உங்களுக்கு வந்து கம்பல்சரி மார்க் கொடுக்கல. ஸோ அதனால நெக்ஸ்ட் கீழே வந்துட்டீங்கன்னா டிபார்ட்மெண்ட் டீடைல்ஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க, துறை விவரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. இது ஃபில் பண்றதுக்கு நீங்க அந்த ஃபார்ம்ஸுக்கு கீழே வந்தீங்கன்னு சொன்னா எப்படி சலான் ஃபில் பண்றது, சலான்ல என்னென்ன விவரங்கள்லாம் பதிவு பண்ணணும்னு சொல்லி அவங்களே கொடுத்துருப்பாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னா டிஸ்ட்ரிக்ட் என்ன செலக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க, துறையினுடைய பெயர் என்ன செலக்ட் பண்ணணும்னு கொடுத்துருப்பாங்க, டிடிஓனுடைய நேம் இதெல்லாமே கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை பார்த்து நீங்க இங்கே என்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிஸ்ட்ரிக்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு அந்த இடத்துல நீங்கள் இதை ரெஃபர் பண்ணிக்கோங்க. இதில் என்ன கொடுத்துருக்காங்க, PAO Chennai east அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கேயும் அதே மாதிரி நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. PAO அப்படின்னு சொல்லி என்டர் பண்ணீங்கன்னா சென்னை ஈஸ்ட்டை செலக்ட் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட் துறையின் பெயர் அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணீங்கன்னா திரும்ப இங்கே பார்த்துக்கோங்க. ஸோ 03001. ஸோ இதை பார்த்து நீங்கள் இங்கே அப்படியே என்டர் பண்ணிக்கோங்க. 03001 அப்படின்னு என்டர் பண்ணீங்கன்னா so directorate of stationery and printing இருக்கும். ஸோ கரெக்டாக ஒன்று செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டிடிஓ நேம். ஸோ திரும்ப இங்கே பார்த்துக்கோங்க, இதை ரெஃபர் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த கோட் நம்பர் அப்படியே பார்த்தீங்க என்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இதை என்டர் பண்ணாவே பார்த்தீங்கன்னு சொன்னால் பணம் பெற்று வழங்கும் அலுவலர் குறியீட்டு எண் அப்படின்னு சொல்லி வந்திருக்கும். ஒன்ஸ் நீங்கள் இது எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி ஒன்ஸ் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் அப்படி கீழே ஸ்க்ரோல் பண்ணி வந்துருங்க. சேவை விவரங்கள் அப்படின்னு சொல்லி துறையின் பெயர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ இங்கே கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே கிளிக் பண்ணிட்டு திரும்ப மறுபடியும் 03001 அப்படின்றத செலக்ட் பண்ணிக்கோங்க. Directorate of stationery and printing அதை செலக்ட் பண்ணிட்டு ஜென்ரேட் சர்வீஸ் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வரவின் வகை அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ இங்கே கிளிக் பண்ணி சேல் ப்ரொசீட்ஸ் அப்படின்னு இருக்கும். ஸோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா துணை வகை அங்கே கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஃபார்ம்ஸ், பப்ளிகேஷன்ஸ், கெஜெட்ஸ் அப்படின்னு இருக்கு பாருங்க. ஸோ நம்ம இப்போ கெஜெட்டில் தான் நேம் சேஞ்ச் பண்ணுறதுக்காக தான் நம்ம வந்து இப்போ echallan வந்து கிரியேட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதனால அதை செலக்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கணக்கு தலைப்பு டிஃபால்ட்டாகவே வந்துடும். ஸோ தொகை பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கேயே கொடுத்துருப்பாங்க. தமிழில் பெயர் மாற்றம் செய்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 150 ரூபாய். ஸோ அந்த அமௌண்ட்டை இங்கே அப்படியே பார்த்து என்டர் பண்ணிக்கோங்க. அந்த அமௌண்ட்டை இங்கே என்டர் பண்ணிக்கோங்க. என்டர் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு செலுத்தும் தொகை அப்படின்னு சொல்லி வந்துடும். நெக்ஸ்ட் அப்படி கீழே ஸ்க்ரோல் பண்ணி வந்துருங்க. பணம் செலுத்த வங்கியை தேர்ந்தெடுக்கவும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ இங்கே கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு சில பேங்க்ஸோட நேம்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் வந்து ஏதாவது ஒரு பேங்க்ஸை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இந்தியன் ஓவர்சீஸ் பேங்கை செலக்ட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் செலுத்தும் முறை ஆன்லைன் டிஃபால்ட்டாகவே செலக்ட் ஆயிருக்கும். நெக்ஸ்ட் இங்கே தெரியக்கூடிய சப்மிட்டை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு பே அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபர்மேஷன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி கொடுத்துருப்பாங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. கீழே அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி டிரான்சாக்ஷன் ஐடி அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. கீழே வந்தீங்கன்னு சொன்னால் ஐஓபி நெட் பேங்கிங் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான சார்ஜஸ் பார்த்தீங்கன்னா கிடையாது அப்படின்ற மாதிரி கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட் கீழே ப்ளூ கலர் பே now அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் நெட் பேங்கிங் லாகின் பண்ணுறதுக்காக இண்டிவிஜுவல் லாகின் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஸோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இண்டிவிஜுவல் லாகினை செலக்ட் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட்டு நெட் பேங்கிங்க்கான login ID and password enter பண்ணிவிட்டு லாகினை கீழே கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டல் அமௌண்ட் கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட் டெபிட் அக்கௌண்ட்டுன்னு கொடுத்துருப்பாங்க. கிளிக் பண்ணி உங்கள் அக்கௌண்ட்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் அக்கௌண்ட்டில் எவ்வளோ பேலன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட்டு ஃபண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பின்ஸ், இது நெட் பேங்கிங் வச்சுருக்கவங்க எல்லாருக்குமே தெரியும். ஸோ ஃபண்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்குன்னு ஒரு 4 டிஜிட்டில் பின் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த பின்னை என்டர் பண்ணிவிட்டு ட்ரான்ஸ்ஃபர் ஃபண்ட்ஸ் கொடுத்துருங்க. கொடுத்துட்டீங்கன்னு சொன்னால் நெட் பேங்கிங் வச்சிருக்கக்கூடிய பேங்க்கில் நீங்கள் ஒரு மொபைல் நம்பர் ரிஜிஸ்டர் பண்ணியிருப்பீங்க. அந்த மொபைல் நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓடிபி சென்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த ஓடிபியை நீங்கள் இங்கே என்டர் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ அந்த ஓடிபியை பார்த்து இங்கே என்டர் பண்ணிக்கோங்க. என்டர் பண்ணிவிட்டு ஃபண்ட் ட்ரான்ஸ்ஃபர்ஸ் கொடுத்துருங்க. கொடுத்துட்டிங்கன்னா request has been processed successfully அப்படின்னு சொல்லி வந்துடும். டிரான்சாக்ஷன் சக்ஸஸ்ஃபுல் அப்படின்னு சொல்லி வந்துடும். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, அந்த பேஜ் வந்து லோட் ஆகிட்டு இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா transaction completed, your challan number is அப்படின்னு சொல்லிட்டு டவுன்லோட் சலான் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ நெக்ஸ்ட் டவுன்லோட் சலானை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கான சலான் வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோட் ஆயிரும். ஸோ இதை நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா இந்த ஃபார்ம்ஸ் ஃபில் பண்ணியிருப்பீங்க இல்லையா, ஃபில் பண்ணிவிட்டு அதற்கான ஒரு சில ஜெராக்ஸ் காப்பிலாம் அட்டாச் பண்ணி வச்சுருப்பீங்க. அது கூட இதையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து அட்டாச் பண்ணி அனுப்பணும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சலான் நம்பர் வந்து இந்த இடத்துல ஃபில் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ அந்த இடத்துல கேட்டிருப்பாங்க இணையதள செலுத்துச்சீட்டு எண் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சலான் நம்பரை அப்படியே காப்பி பண்ணிக்கோங்க. இங்கே காப்பி இதை அப்படியே பார்த்து இங்கே எழுதிக்கோங்க. அதே மாதிரி டேட் என்னைக்கு டேட் அப்படின்றதையும் என்டர் பண்ணிக்கோங்க. அங்கேயே டேட்டும் கொடுத்துருப்பாங்க. ஸோ சலான் டேட் இது ரெண்டையும் பார்த்தீங்கன்னா இங்கே என்டர் பண்ண வேண்டியதாக இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஸோ ஓகே, நீங்கள் இங்கே டவுன்லோட் பண்ணுறதுக்கு மறந்துட்டீங்கன்னாலும் நீங்கள் இங்கே ஓகே கிளிக் பண்ணிவிட்டு ஸோ இங்கே தெரியுது இல்லைங்களா டவுன்லோட் சலான், இங்கே கிளிக் பண்ணி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டவுன்லோட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பேக் டு ஹோம் அப்படின்னு கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஹோம் பேஜ் போயிடும். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.